சிவனோட குடும்பம் மூலமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு இந்த பதிவுல பார்க்கலாம். சிவபெருமானோட குடும்பத்தை பாருங்க, நம்ம குடும்பம் மாதிரியே இருக்கும். ஒரு கணவன், ஒரு மனைவி, ரெண்டு குழந்தைங்க. அதுல ஒரு குழந்தை ஞானத்தின் அடையாளமா இருக்கும், இன்னொரு குழந்தை குறும்பின் அடையாளமா இருக்கும். நம்ம வீட்டு குழந்தைங்க எப்படி இருக்காங்களோ அதே மாதிரியே சிவனோட குடும்பத்திலையும் இருக்காங்க. இன்னொரு ஆச்சரியமான விஷயத்தை யோசிச்சிங்களா? சிவபெருமானோட வாகனம் என்ன? காளை வாகனம். சக்தியோட வாகனம் சிம்ம வாகனம். அவ சிம்ம வாகினி. விநாயகருக்கு மூஷிக வாகனம், அதாவது எலி வாகனம். முருகனோட வாகனம் மயில், பாம்பு. ஒரே குடும்பத்துல இருக்கிற நாலு பேருக்கும் வேற வேற வாகனம். நீங்களே யோசிச்சு பாருங்க, சிங்கத்துக்கும் காளமாட்டுக்கும் எங்கேயாவது ஒத்து போகுமா? ஒத்து போகாதுல. அதே மாதிரி பாம்புக்கும் எலிக்கும் ஒத்து போகுமா? ஒத்து போகாதுல. அதே போல மயிலுக்கும் பாம்புக்கும் ஒத்து போகுமா? அதுவும் ஒத்து போகாது. மயிலுக்கும் எலிக்கும் அதுவும் ஒத்து போகாது. ஆனா பாருங்க, நாலு பேருமே இதைத்தான் வாகனமா வச்சிருக்காங்க. ஆனா நாலு பேரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஒற்றுமையா இருக்காங்க. இப்போ இந்த சிவபெருமானோட குடும்பம் நம்மளுக்கு கற்றுத்தரக்கூடிய பாடம் என்னன்னு பார்க்கலாம். மனசுக்குள்ளே அன்பும் சகிப்புத்தன்மையும் ஒற்றுமையும் இருந்தால் எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் ஒற்றுமையாக வாழ முடியும் என்பதை காட்டுகிறது. இதே போல நம்மளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து அன்போட சகிப்புத்தன்மையோட வாழ்ந்தா எப்பவும் ஒற்றுமையா சந்தோஷமா இருக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.